Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமம் பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அந்த கிராமத்து ஜனங்க ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மேகங்கள் எல்லாம் கருக்க ஆரம்பிச்சு காத்து வீச ஆரம்பிச்சது. அந்த காத்த பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல மழை பெய்யவும் தொடங்குச்சு. சின்னதா வந்துகிட்டு இருந்த தூறல் பெரிய மழையாவே மாறிடுச்சு. தெருவெல்லாம் தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சின்ன பசங்க எல்லாரும் சந்தோஷமா அந்த மழையில விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து 6 வயசு இருக்கிற ராஜு அப்படிங்கிற பையன் மழையில வந்து விளையாட கொஞ்சம் தயங்கிக்கிட்டு இருந்தான். அவனுடைய அம்மாவான மங்கம்மா பக்கத்திலேயே வேலையை செஞ்சுக்கிட்டு புள்ள என்ன பண்றான்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ராஜுவுக்கு தயக்கம் அதிகம். எது செய்யணும்னாலும் தன்னால செய்ய முடியுமா அப்படின்ற கேள்வி வரும். ஒரு நாள் ராஜுவோட நண்பன் வந்து வெளியில வாடான்னு சொன்னதுக்கு வரேண்டா அப்படின்னு சொன்னானே ஒழிய வெளியில போகவே இல்லை. அவங்க அம்மாவை பார்த்து இப்படி கேட்டான்.
அம்மா, நான் போய் விளையாடவா?
போடா, கோபி கூப்பிட்டு அரை மணி நேரம் தாண்டிடுச்சு.
மழையில நனைஞ்சா காய்ச்சல் வரும்லம்மா, அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் போறதுக்கு கஷ்டமா இருக்குமே.
என்ன காரணம் கிடைக்கும் தப்பிக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கல. அதெல்லாம் ஒண்ணு முடியாது, போய் விளையாடு போ. ஒருவேளை உனக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா நான் மருந்து கொடுக்கறேன்டா, சீக்கிரமா காய்ச்சல் எல்லாம் குறைஞ்சு போயிடும்.
அப்படி இல்லம்மா.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கோபி வந்து ராஜுவோட கையை பிடிச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு போனான். அதை பாத்துக்கிட்டு இருந்த மங்கம்மா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா எழுந்திருச்சு போய் அவளுடைய வேலையாவ செய்ய ஆரம்பிச்சா. அப்ப பக்கத்து தெருவுல இருந்த காந்தம்மா நடந்துகிட்டே மங்கம்மா வீட்டுக்கு வந்து மங்கம்மா அப்படின்னு சத்தமா கூப்பிட்டா. நனைஞ்சு போயிருந்ததுனால காந்தம்மா வாசல்கிட்டயே நின்னுக்கிட்டு இருந்தா. என்ன காந்தம்மா உள்ளவா அப்படின்னு மங்கம்மா அவளுக்காக ஒரு துணியை கொண்டு வந்தா. காந்தம்மா தலையை துடைச்சுக்கிட்டு உள்ள வந்து, கொஞ்சம் உப்பு இருந்தா கொடுப்பேன்னு வந்தேன், உப்பு இருக்கா? ஆ இருக்கு, இரு கொண்டு வரேன் அப்படி சொல்லி மங்கம்மா உள்ள போனா. என்ன இது, இப்படி மழை வேற பேஞ்சிக்கிட்டு இருக்குல்ல? மழை வந்தா என்ன, என் புள்ள வெளியில போயிருக்கான் பாரு, போக மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கோபி வந்து இழுத்துக்கிட்டு போயிட்டான். ஓஹோ, நண்பர்கள் கூப்பிட்டதுமே தயங்காம வெளியில போயிட்டானா? அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஊர் எல்லையில இருக்கிற விவசாயிங்க எல்லாருமே வயலுக்கு தண்ணி வந்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ராமையா சுப்பையா ரெண்டு பேருமே வயல்ல மழையில நனைஞ்சுக்கிட்டு சின்ன பசங்க மாதிரி சந்தோஷப்பட்டாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு பதட்டமா ரங்கையா வந்தான்.
டேய், மழை தண்ணி அதிகமானா வெளியில போறதுக்கு வரப்ப வெட்டலாமா? ஆ, அதெல்லாம் நாங்க வெட்டிட்டோம், இங்க வா.
ரங்கையா பக்கத்துல வந்ததும் அவனையும் இழுத்து எல்லாருமா சேர்ந்து அந்த மழையில ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற விவசாயிங்க எல்லாருமே சந்தோஷமா விளையாடினாங்க. அப்படி வயல்ல விளையாடிக்கிட்டு இருக்கிறவங்கள பார்த்து மத்தவங்க எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ஊருக்குள்ள ராஜுகோபி ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மத்த பசங்க எல்லாரும் சேர்ந்து ஆத்துல காகித படகு விடலாமான்னு பேசினாங்க.
ராஜு, படகு செஞ்சு விடலாமா? நம்ம விளையாட்டு விளையாடியே ரொம்ப நேரம் ஆச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விடலாம்டா. இப்படி மழையில நனையிறது நல்லா இருக்கு. முதல்ல மழையில நனையிறதுக்கே தயங்குன, இப்போ அதை விட்டு வெளியில வர உனக்கு பிடிக்கலையா? அவன் அப்படிதானடா, வாடான்னு கூப்பிட்டா கூட எல்லாத்துக்குமே அவன் தயங்கிக்கிட்டு தான் இருப்பான். ஆமாண்டா, கடைசியா நான் எப்போ இந்த மாதிரி விளையாண்டேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. முதல்ல நாம படகு விடலாம், அதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்ச நேரம் வந்து விளையாடலாம். சரி, நீங்க போய் காகிதத்தை கொண்டு வாங்க, அது வரைக்கும் நான் இங்கேயே நிக்கிறேன். அவன் வரமாட்டான்டா, வாங்க நாம போய் காகிதத்தை கொண்டு வரலாம்.
ராஜுவை தவிர்த்து மத்த பிள்ளைங்க எல்லாருமே காகிதத்தை எடுத்துட்டு வர்றதுக்காக வீட்டுக்கு போனாங்க. இந்த பக்கம் ராஜு மட்டும் தனியா மழையில சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தான். அவன் அன்னைக்கு ரொம்பவும் சந்தோஷமாவே இருந்தான். இது எல்லாத்தையுமே தூரத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு பாட்டி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டி அந்த ஊர்ல எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். எல்லார்கிட்டயும் ரொம்ப நல்லபடியா பழகுவாங்க. யாருக்கு என்ன உதவி வேணும்னாலும் எல்லாருமே அந்த பாட்டி கிட்ட தான் போவாங்க. ஒரு நாள் ஒரு நாய்க்குட்டி மழையில நனைஞ்சுக்கிட்டு அந்த பாட்டி கிட்ட வந்தப்போ அந்த நாயை அன்னில இருந்து தான் கூடவே வச்சுக்கிட்டாங்க அந்த பாட்டி. அன்னைக்கு அந்த பாட்டி ராஜு மழையில விளையாடிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவங்களுடைய சின்ன வயசு ஞாபகம் எல்லாமே வந்துச்சு. இந்த பக்கம் ராஜு மழையில விளையாடிக்கிட்டு இருக்கும்போது கோபி அவன் பக்கத்துல வந்தான்.
வாடா, காகிதம் கொண்டு வந்துட்டோம், நீ தானே கப்பல் செய்வ? சரிடா வரேன். வா வா, உனக்காக தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படி கோபி ராஜுவை கூட்டிக்கிட்டு போனான். பசங்க எல்லாரும் நாராயணனுடைய வீட்டு வாசல்ல உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க போனதும்,
வாடா, மழை நிக்கிறதுக்கு முன்னாடி படகு செய்யலாம்.
ராஜு ஒரு காகிதத்துல கப்பல் செஞ்சு அத சீனு கிட்ட கொடுத்தான். சீனு அதை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா அங்க போய்கிட்டு இருந்த கால்வாய் தண்ணியில விட்டான். அப்ப அந்த காகித படகு தண்ணியில முழுகாம நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அப்படி ஒவ்வொருத்தங்களா காகித படகு செஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த கால்வாயில கொண்டு போய் அந்த படகு விட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில ஒரு 3 படகை செஞ்சு ராஜுவும் அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த கால்வாய் கிட்ட போனான். அத பாத்துக்கிட்டு இருந்த பாட்டி கோபிய கூப்பிட்டு இப்படி கேட்டாங்க. கோபி.
வரேன் பாட்டி.
கோபி அங்க போய்,
என்ன பாட்டி?
எனக்கும் ஒரு படகு கொடுக்கறீங்களா? நானும் படகு விட்டு ரொம்ப நாளாச்சு.
உனக்கும் வேணுமா பாட்டி?
உங்க வயசுல இருக்கும்போது நானும் இதே மாதிரி தாண்டா விளையாடிக்கிட்டு இருந்தேன்
சரி பாட்டி, வா, வந்து நீயும் எங்க கூட படகு விடு
அப்படின்னு கோபி ராஜு கிட்ட ஓடிக்கிட்டு போய் இப்படி சொன்னான்.
அவ்வளோதானடா, வா, பாட்டிக்கும் நான் படகு செஞ்சு கொடுக்கறேன். சரிடா, வா போலாம்.
அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மறுபடியும் போய் அந்த காகிதத்துல கப்பல் செஞ்சு கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ள அங்கிருந்த பாட்டி மெதுவா வழுக்கி விழாம பத்திரமா கால்வாய் கிட்ட வந்தாங்க. அதுக்குள்ள பாவம் பாட்டி நனைஞ்சு போயிட்டாங்க. ஆனாலும் அவங்க கவலைப்படல. அவங்க சின்ன வயசு ஞாபகம் எல்லாமே அவங்களுக்கு வந்துச்சு.
இந்தா பாட்டி, சீக்கிரம் தண்ணியில விடு, ஏற்கனவே நனைஞ்சுக்கிட்டு இருக்கு
அப்படின்னு ரெண்டு படகை கொடுத்தான். சரிடா கொடு அப்படின்னு பாட்டி அந்த ரெண்டு படகை தண்ணியில விட்டாங்க. அது நல்லபடியா போறத பார்த்து பாட்டி ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.
ஒன்னு முழுகிடுச்சு பாட்டி, இந்தா இது என்னோடது, இதையும் விடு.
பரவாயில்லப்பா, நீங்க விடுங்க, நான் வேடிக்கை பாக்குறேன் அப்படின்னு அங்கிருந்து போனாங்க. உங்கள மாதிரி இல்லல்ல, முடியாம போச்சுன்னா எனக்கு கஷ்டம்தான். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மழை குறைஞ்ச உடனேயே வீட்டை விட்டு வெளியில வந்து எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. பசங்களும் விளையாடுறது எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டுக்கு போய் குளிக்கலாம், இல்லனா அம்மாங்க திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு வீட்டுக்கு போனாங்க. இந்த பக்கம் மங்கம்மா ராஜுவுக்காக குளிக்கிறதுக்கு சுடுதண்ணிய வச்சு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ராஜு தெருவோரமா நடந்து வர்றத பார்த்தாங்க. அவன் வந்த உடனேயே, உன்னை கூப்பிடுறதுக்காக தான்டா இப்ப வந்தேன்.
ஆ தெரியுமா, அதான் மழை விட்டதும் நானே வந்துட்டேன்.
சரி போய் குளி, துண்டு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
இந்த பக்கம் விவசாயிங்க எல்லாரும் அதிக தண்ணி போறதுக்காக வரப்ப வெட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி எல்லாமே வரப்பு வழியா வெளியில வரத பார்த்து எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
தண்ணி எல்லாம் போயிடுச்சுல்ல, வாங்க வீட்டுக்கு போகலாம். ஆ சரி சரி போகலாம்.
அப்படி எல்லாருமே கடப்பாரங்களை எடுத்துக்கிட்டு வயல்ல இருந்து வெளியில வந்தாங்க.
என்ன ரங்கையா சுப்பையா, ரெண்டு பேரும் பார்த்து வீட்டுக்கு போங்க.
அப்போ ரங்கையாவும் சுப்பையாவும்,
சரி சரி, நீயும் கவனமா போ, நாளைக்கு பார்க்கலாம். ஆ சரிடா.
ரங்கையா போற வழியில காகித கப்பலை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போய் அவனுடைய பொண்டாட்டியான மங்கம்மாவை கூப்பிட்டு,
மங்கம்மா, புள்ள வெளியில போய் விளையாண்டானா?
ஆமாங்க, முழுசா நனைஞ்சுதான் வீட்டுக்கு வந்தான், படகெல்லாம் விட்டு விளையாடி இருக்கான்.
வர வழியில பார்த்துக்கிட்டு தான் வந்தேன், பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
அப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. மழையெல்லாம் விட்டு போனதுனால அந்த ஊரே இப்ப கொஞ்சம் அமைதியாதான் இருந்துச்சு. ராஜுவுக்கு மழை வந்தது வர மண் வாசம் ரொம்பவும் பிடிக்கும். அதனால அந்த வாசத்துக்காகவே வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருந்தான். இத மங்கம்மாவும் ரங்கையாவும் பார்த்தாங்க.
இவன் மாற மாட்டான், அந்த வாசம் எதுக்கு தான் இவனுக்கு இவ்வளோ பிடிக்குதோ?
அப்பா என்ன பண்ணுவாரோ புள்ளையும் அதை தானே பண்ணுவான். உங்களுக்கு இப்படி பண்றது பிடிக்கும்ல?
மண் வாசம், சில்லுன்னு அடிக்கிற காத்து, மழை பெய்யறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். அதான் அவனுக்கு பிடிச்சிருக்கு.
உங்களை மாதிரி சாப்பாடு தட்டை அப்படியே விட்டுட்டு போறானே, இது நல்ல குணமா
கத்துப்பான் வீடு.
அப்படின்னு சொல்லி ரங்கையா குளிக்கிறதுக்காக போனா. எல்லார் வீட்லயும் அன்னைக்கு ஏதோ ஒரு சந்தோஷம். ரொம்பவும் சந்தோஷமா இருக்கிற அந்த கிராமம் அன்னைக்கு இன்னுமே சந்தோஷமா இருந்துச்சு.
அன்னைக்கு மழை பெஞ்சதுனால அந்த கிராமம் இன்னும் அழகாதான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. கிராமத்து ஜனங்களும் ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. எல்லா ஜனங்களும் அதுக்கப்புறமா அவங்கவுங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு வாரமாச்சு. எப்போ போலவே அன்னைக்கு காலையில மீன் மார்க்கெட்டுக்கு கிளம்புனா சாகர். அப்போ வழியில சைக்கிள் செயின் கண்டுக்குச்சு. பாவம் சாகர் பயப்பட ஆரம்பிச்சான். மறுபடியும் என்னடா இப்படி நடந்துருச்சே அப்படின்னு அவன் ரொம்பவும் கவலைப்பட ஆரம்பிச்சான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவனுடைய பொண்டாட்டி சரசு என்ன சொன்னான்னு ஞாபகப்படுத்தி பார்த்தான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரங்கையா வீட்டுல என்னெல்லாம் நடந்துச்சோ அத சாகர் அவனுடைய பொண்டாட்டி சரசு கிட்ட சொன்னான். அது எல்லாத்தையும் கேட்ட சரசு இப்படி சொன்னான். ஐயோ, எதுக்கியா இவ்ளோ கவலைப்படுற? அதான் தப்ப சரி பண்ணிட்டல.
ஆமா, ஆனா தப்பு பண்ணோங்கிற பேரு நின்னு போச்சுல்ல.
உன்னை பத்தி ஊர்ல எல்லாருக்கும் தெரியும்யா, ஒன்னும் தப்பா எடுக்க மாட்டாங்க. உன்னுடைய வேலைய நேர்மையா செஞ்சுக்கிட்டே இரு, அதுவே போதும்
சரி சரி
அப்படின்னு சொல்லி அவன் அமைதியாயிட்டான். அது எல்லாம் இப்ப அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு
நான் என் வேலைய கவனமா பொறுமையா செய்யறேன். அப்ப எந்த பிரச்சனையும் இருக்காது.
அப்படின்னு சைக்கிள் செயினை போட அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்படி சைக்கிள் செயினை போட கஷ்டப்பட்ட போது அவன் கையில அந்த கரையெல்லாம் பட்டு கையெல்லாம் கருப்பு கருப்பா ஆயிடுச்சு. மறுபடியும் சைக்கிள் செயினை மாட்ட முயற்சி பண்ணப்போ கடைசியில அது மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற போர்வெல் கிட்ட போய் கைய கழுவிக்கிட்டு சைக்கிள் கிட்ட வந்தான். கடவுள் கிட்ட இன்னைக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டே சந்தைக்கு போனான். சந்தையில இன்னைக்கும் நல்ல நல்ல மீன்கள் எல்லாம் இருந்துச்சு. அதுல சில வகை மீன் எல்லாத்தையுமே சாகர் வாங்கிக்கிட்டான். அதை எடுத்துக்கிட்டு கூடையில போட்டு கொண்டு போகும்போது ஒரு வயசான பாட்டி அவனை பார்த்து, சாகர், நல்ல நல்ல மீன் வந்திருக்குப்பா, வாங்கிக்கோ. சாகர் உடனே அந்த பாட்டி கிட்ட போய், என்ன மீன் பாட்டி இருக்கு அப்படின்னு கேட்டான். சின்ன மீன் இருக்குப்பா, கருவாடு கூட இருக்கு. சாகர் அதை கேட்டு எதுவும் பேசாம அப்படியே அமைதியாயிட்டான்.
என்ன இது, எல்லாம் அன்னைக்கு நடக்கிற மாதிரியே நடக்குது
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பாட்டி கிட்ட இப்படி சொன்னான்.
சின்ன மீன் வேண்டாம் பாட்டி, கருவாடு இருந்தா குடு போதும்.
என்னப்பா, எப்பவுமே சின்ன மீன் இருக்கான்னு தான் கேப்ப, இன்னைக்கு வேண்டாங்கிற?
ஒன்னும் இல்ல பாட்டி, இன்னைக்கு வேற மீன் வாங்கிட்டேன்ல.
ஓஹோ அப்படியா அப்படின்னு ஒரு 1/4 கிலோ கருவாடு வாங்கிக்கிட்டான். அந்த கருவாடு வாங்கி அவன் அவனுடைய கூடையில வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறமா அந்த கூடைய கொண்டு வந்து அவனுடைய சைக்கிள்ல அந்த கூடைய வச்சான். இன்னைக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு மனசுல வேண்டிக்கிட்டு அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா இன்னும் கவனமாவே அவன் வேலைகளை செய்ய ஆரம்பிச்சான்.
அப்படி தெருவுல சாகர் மீன் வித்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வந்த ரங்கையா சாகரை பார்த்து அவர் பக்கத்துல வர சொன்னாரு. அப்ப சாகர் ரங்கையாவை பார்த்து,
ஐயா, இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்க சாகர்?
சாகர் அவன் என்ன மீன் கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு ரங்கையா கிட்ட சொன்னான். ஆனா பழசு எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துகிட்டு இருந்துச்சு.
அன்னைக்கு ஏன் அப்படி நடந்துச்சு? கவனமா இருக்கணும். என்ன நினைச்சாங்களோ என்னமோ
அப்படின்னு கேள்விகளா வந்துகிட்டு இருந்துச்சு. சாகர் ரங்கையா கிட்ட மறுபடியும் மன்னிப்பு கேட்டான்.
அன்னைக்கு அது எப்படி நடந்துச்சுன்னே தெரியலங்க ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா. என்ன சாகர் இது, இன்னுமா நீ அதை மறக்கல? நான் அதை மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. சரிங்க ஐயா, இப்ப என்னங்க ஐயா வேணும்? அன்னைக்கு வாங்கினேனே சின்ன மீன், அது நல்லா இருந்துச்சு. அந்த மீன் இருந்தா கூட. இன்னைக்கு சின்ன மீன் கொண்டு வரலங்க ஐயா. சின்ன மீன் கிடைக்கும்போது வீட்டுக்கு கொண்டு வரேன். சரி சரி, எனக்கு பஞ்சாயத்துக்கு நேரமாகுது, கிளம்புறேன்.
அதுக்கப்புறமா சாகர் மறுபடியும் ஊருக்குள்ள போனான். ஊருக்குள்ள போய் ஒருத்தங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு முன்னாடி நின்னான். ஆனா அவங்க எல்லாரும் இன்னைக்கு மீன் வேண்டாம் சாகர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சாகர் இன்னொரு வீட்டு வழியா போய்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டு சேர்ந்தவங்க கூப்பிட்டாங்க, சாகர் கொஞ்சம் நில்லுப்பா. சாகரும் சரி அப்படின்னு சொல்லி அங்க நின்னான். அப்ப அவங்க வீட்டுக்குள்ள போய் பாத்திரத்தையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க. இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்க சாகர்?
ஆத்து மீன் கொண்டு வந்திருக்கம்மா, நல்லா இருக்கும்.
அப்படியா, எங்க அந்த மீனை காட்டு. அப்ப சாகர் ஆத்து மீனை எடுத்து காட்டிக்கிட்டு இருந்தான்.
இதோ ஆத்து மீனுமா, பார்க்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.
நல்லா சுவையா இருக்கும் போலயே. அப்பதான் வெளியில வந்துகிட்டு இருந்த ரங்கம்மா சாகரை பார்த்து சாகர் பக்கத்துல வந்தாங்க. உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்த சாகர், இன்னைக்கு கொஞ்சம் நேரமாயிடுச்சு போல.
ஆமாம்மா, இன்னைக்கு என் சைக்கிள் கொஞ்சம் எனக்கு பிரச்சனை கொடுத்துடுச்சு.
ஓ, என்ன கொண்டு வந்திருக்க? கருவாடு இருக்கா?
ஆ இருக்குமா.
என்ன கருவாடு? குழம்பு வைக்க நல்லா இருக்கும்ல?
ஏம்மா நல்லா இருக்காது? கூட ஒரு மாங்காய் போட்டு குழம்பு வைங்க, அருமையா இருக்கும்.
ஆமா ஆமா, அப்படிதான் வைக்கணும். சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நானும் கருவாட்டு குழம்பு வச்சு ரொம்ப நாள் தான் ஆச்சு. சரி சரி, இப்போதைக்கு மீன் கொடு சாகர்
ஆ இந்தாங்கம்மா தரேன்.
அப்படின்னு ரெண்டு மீனை எடுத்து அத லக்ஷ்மி அம்மாவுக்கு கொடுத்தான். லக்ஷ்மி அம்மாவும் அந்த ரெண்டு மீனுக்கு 20 ரூபாவை சாகர் கிட்ட கொடுத்துட்டாங்க. எனக்கும் கருவாடு கொடு, நான் உள்ள போய் பாத்திரம் கொண்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. அப்போ லக்ஷ்மி அம்மா, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. ரங்கம்மா கேட்ட அந்த கருவாடை சாகர் எடுத்துக்கிட்டு இருந்தான். அப்ப ரங்கம்மா வேக வேகமா பாத்திரத்தையும் பணத்தையும் கொண்டு வந்தாங்க.
ஏம்மா இவ்வளோ அவசரம்? இங்கே தானம்மா இருக்க போறேன்.
அதெல்லாம் ஒன்னும் இல்ல சாகர், அடுப்புல பால் வச்சுட்டு வந்துட்டேன். அது பொங்கி ஊத்துருச்சுன்னா அதனாலதான் சீக்கிரமா வாங்கிட்டு போலாமேன்னு வேகமா வந்தேன்.
ஓ சரிங்கம்மா, பாத்திரத்தை கொடுங்க, கொடுக்குறேன்.
சாகர் பாத்திரத்தை வாங்கிக்கிட்டு கருவாடை வச்சு கொடுத்தான். அதுக்கு ரங்கம்மா 10 ரூபாய் கொடுத்துட்டு, சரி நான் வரேன் சாகர் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. சாகர் அந்த மீனை வித்துக்கிட்டு ஊருக்குள்ள போய்கிட்டு இருந்தான். அன்னைக்கு காலையில வெயிலா இருந்துச்சு. ஆனா திடீர்னு காத்து வீச ஆரம்பிச்சுது. இது ஒண்ணும் பெரிய காத்து கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மீனுமா மீனு அப்படின்னு சாகர் ஊர் முழுக்க சுத்தி வித்துக்கிட்டு இருந்தான். அப்பதான் அந்த ஊரோட தலைவர் பஞ்சாயத்துல இருந்தாரு. அவரு சாகரை கூப்பிட்டாரு.
டேய் சாகரு, கொஞ்சம் இங்க வாடா.
உடனே சாகர் அதை கேட்டு அவர் பக்கத்துல போய் நின்னான். சொல்லுங்கய்யா அப்படின்னு கேட்டான். அப்ப கூட்டத்துல இருக்கிற ராமையா தலைவர் என்ன கேட்க போறாரோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு.
உன் வியாபாரம் எல்லாம் எப்படி நடக்குது? நல்லா நடக்குதுங்க ஐயா. ஊர்க்காரங்க புண்ணியத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. ஓஹோ சரி, என்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏமாத்தனியாமே?
சாகர் கொஞ்சம் பதட்டமா,
ஐயா ஏமாத்தலங்க, ஏதோ தெரியாம நடந்துடுச்சு. நான் ரங்கையா ஐயாவுக்கு கூட 10 ரூபாய் திரும்ப கொடுத்துட்டேன். இன்னொரு தடவை அப்படி நடக்காம பாத்துக்க, சரியா?
இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த ராமையா குறுக்குல இப்படி சொன்னான்.
சாகர் இப்படி பண்ண மாட்டான்னு உங்களுக்கும் தெரியும் தானங்க ஐயா. அப்புறம் எதுக்கு ஐயா இந்த பஞ்சாயத்தெல்லாம்? அதுவும் நடந்து ஒரு வாரம் ஆச்சு.
பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ஆமா ஆமான்னு சொல்லும்போது அந்த தலைவராலையும் எதுவும் செய்ய முடியல
இல்ல இல்ல, கவனமா இருக்க சொல்றேன், அவ்வளவுதான். சாகர் நல்லவன்னு எனக்கு மட்டும் தெரியாதா என்ன?
அப்படின்னு ஊர்க்காரங்களை பார்த்து சொல்லி, அதுக்கப்புறமா சாகரை பார்த்து, சரி நீ கிளம்பு, பஞ்சாயத்துல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொன்னாரு.
என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நன்றிங்க ஐயா. இனிமே இன்னும் கவனமாவே இருக்கேன்.
அப்படின்னு சொல்லி அவன் அங்கிருந்து கிளம்புனான். அன்னைக்கு காலையில 9 மணி ஆச்சு. இனி யாரும் மீன் வாங்க மாட்டாங்க, வீட்டுக்கு போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது வழியில அவன் காந்தம்மாவை பார்த்தான்.
என்ன காந்தாம்மா, ஆத்து மீன் கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கிறியா? உனக்கு தான் பிடிக்குமே.
ஐயோ அப்படியா, என் வீட்டுக்காரர்கிட்ட நான் கறி வாங்கிட்டு வர சொல்லிட்டேனே.
ஓஹோ, இன்னைக்கு கோழி குழம்பா?
ஆமா ஆமா, ரொம்ப நாள் ஆச்சேன்னு வாங்கிட்டு வர சொன்னேன்.
சரி சரி, அடிக்கடி அதுவும் சாப்பிடணும் தான்.
ஆமா ஆமா, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சரி சாகர், நான் வீட்டுக்கு போறேன்.
அதுக்கப்புறமா சாகர் மறுபடியும் இன்னொரு தெருவுக்கு மீன் வித்துக்கிட்டு போனான். சில பேர் அவனை பார்த்து நல்லபடியா பேசிட்டு அப்படியே போயிட்டாங்க. சில பேர் மீன் வாங்கிக்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் மதியம் 11 மணிக்கு அவன் வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வரும்போது சரசு வெளியில கறி கழுவிக்கிட்டு இருக்கிறத பார்த்தான்.
கறி வாங்கிட்டு வந்தியா?
ஆமாங்க, ரொம்ப நாளாச்சுல அதான்.
ஓஹோ, காந்தம்மா கூட அதான் சொன்னா, கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு.
மீன் உடம்புக்கு நல்லதுதான், ஆனா கறி சாப்பிடணும்னு தோணுதே
அதுவும் சரிதான்
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு அந்த நாள் மாதிரி இந்த நாள் இல்லைங்கிறதுனால அவன் கடவுளுக்கு நன்றி தெரிவிச்சான். அதுக்கப்புறமா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சமைச்சுக்கிட்டே சந்தோஷமா சாப்பிட்டு அன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்கிட்டாங்க. அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல அன்னைக்கு காலையில நேரம் பூசணிக்காய் தோட்டத்திலிருந்து வயசான பாட்டியான சீத்தம்மா நடந்துகிட்டு கூடவே ஒரு நாயையும் கூட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. வெளியில ஆகாயத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு தேவி, என்னவோ மனசுக்கு நிம்மதியா இருக்கு. எனக்கு இல்லாம புதுசா பேசிக்கிட்டு இருக்கீங்க அத்தை, என்ன ஞாபகம் வந்துச்சு உங்களுக்கு? அப்பெல்லாம் இந்த மாதிரி மழை பெய்யற மாதிரி இருந்துச்சுன்னா என் புருஷனோ என் புள்ள சேகரும் அம்மா மட்டன் குழம்பு செஞ்சு கொடுமான்னு கேட்பாங்க. நானும் செஞ்சு கொடுப்பேன். அப்பதான் சேகர் அங்க வந்தான்.
என்னம்மா தேவிக்கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க போல.
ஒன்னும் இல்லடா, சின்ன வயசுல இந்த மாதிரி மழை பெய்யும் போது மட்டன் குழம்பு வேணும்னு கேட்டு விரும்பி சாப்பிடுவியே, அதத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்மா, நீ செய்யற மட்டன் குழம்பு சுவையே தனிதான். நானும் அப்பாவும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம்.
அப்போ சீத்தம்மாவோட பேரனான ராஜு அவங்க பாட்டிய பார்த்து,
பாட்டி, நீ சொல்றத கேட்கும்போது எனக்கும் மட்டன் குழம்பு சாப்பிடணும் போல இருக்கு. அப்பா கிட்ட மட்டன் வாங்கிட்டு வர சொல்லு, எனக்கும் செஞ்சு கொடு பாட்டி. உங்க பாட்டி இங்க எங்கேயுமே மட்டன் வாங்கி சமைக்க மாட்டாங்கடா. என் அப்பாவோட நண்பர் வாங்கிட்டு வந்த மட்டனை மட்டும்தான் அவங்க சமைப்பாங்க.
அப்படி இல்லப்பா, அண்ணன் வரும்போது ஊர்ல இருந்து வாங்கிட்டு வர மட்டனு ரொம்ப நல்லா இருக்கும். அதுவே செஞ்சு எனக்கும் பழகி போச்சு. இந்த மாதிரி மழையில பானையில மட்டன் குழம்பு செஞ்சா அதோட சுவையே தனிதான். நீங்க சொல்றது எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த நேரத்துல நமக்குன்னு போய் யாரு மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க சொல்லுங்க?
உனக்கு தெரியாது தேவி, எங்க அம்மா ரங்கையா மாமாவை பத்தி நினைச்சாங்கன்னா ஒரு வாரத்துல அவர் வந்துடுவாரு.
அப்படியா? இது அதிசயம்தான். சரி அத்தை, உங்களுக்கு ஏன் அந்த மட்டன் குழம்புன்னு அவ்வளோ பிடிக்கும்? அது என்னவோ மழை வந்தாலே மட்டன் குழம்பு ஞாபகம் தான் வருது. அந்த காலத்துல எங்க பாட்டி பாக்கு மட்டையும் அடுப்புல போட்டு எரிச்சு அதுல தான் மட்டன் குழம்ப செஞ்சு கொடுப்பாங்க. அந்த சுவை ரொம்ப நல்லா இருக்கும். நான் செய்ய கத்து கொடுக்கறேன், நீயும் நல்லா கத்துக்கிட்டு அத சமைச்சு கொடு.
அப்படி 2 நாள் ஆனதுக்கு அப்புறமா ரங்கையா சீத்தம்மா வீட்டுக்கு வந்தாரு.
தங்கச்சி, நல்லா இருக்கியாம்மா? பாத்தியா தேவி, நான் தான் சொன்னேன்ல, அம்மா நினச்சி ஒரு வாரத்துக்குள்ள மாமா வந்துடுவாருன்னு. என்னடா என்னை பத்தி என் பொண்ணுக்கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க போல. ஒன்றும் இல்லை மாமா, நேற்று தான் உங்களை பத்தி நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அதனால தானா சீதாம்மாவை பார்க்கணுங்கிற எண்ணம் என் மனசுக்குள்ள வந்துச்சு. இதோ ஓடி வந்துட்டேன். வந்தது வந்தீங்க, வரும்போது மட்டன் வாங்கிக்கிட்டு வந்தீங்களா? நான் மட்டன் வாங்கிக்கிட்டு வரலன்னு உங்ககிட்ட யாருன்னா சொன்னாங்களா? நான் மட்டன் வாங்காம வருவனாடா? நேத்து மழை வர மாதிரி இருந்துச்சு, அதனால சீதாம்மாவுக்கு என் ஞாபகம் வந்திருக்கும்னு தோணுச்சு. அதான் கையோட மட்டன் வாங்கிட்டு வந்தேன்.
பாத்தியா சேகர், எங்க அண்ணன் என்னை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு. அண்ணன், மட்டன் குழம்பு செஞ்சு கொடுக்கறேன், நல்லா வயிறார சாப்பிட்டு போகலாம்.
அதை நீ சொல்லணுமா தங்கச்சி? இன்னைக்கு நல்லா மட்டன் குழம்பு சாப்பிட போறோங்கிற ஆசையில காலையிலேயே கிளம்பி பட்டினியோட எல்லாம் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
சரிண்ணே, ஒரு மணி நேரத்துல சமைச்சு கொடுத்துடுறேன். அப்படி உக்காந்துக்கிட்டு நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்க. அப்ப சமையல் அறையில சீத்தம்மா தேவி 2 பேருமே இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, இந்த மட்டன் குழம்பு எப்படிதான் அத்தை செய்றீங்க? அது ஒண்ணும் இல்ல மருமகளே, கறிய நல்லா கழுவி வச்சுக்கிட்டு அடுப்புல பானைய வச்சு பானையில கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் இடிச்சு போட்டுட்டு உப்பு காரம் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், தனியாத்தூள் இது எல்லாத்தையும் போட்டுட்டு கூடவே கறியை போட்டு தண்ணியை ஊத்தி வேக வச்சா முடிஞ்சுது. அட, இவ்வளோ சுலபமா மட்டன் குழம்பு? சமையல எல்லாராலையும் செய்ய முடியும், ஆனா சுவையா சில பேரால மட்டும்தான் செய்ய முடியும். சமைக்கும் போது சமையல்ல தான் அந்த மனசு இருக்கணும். அதுவும் நமக்கு பிடிச்சவங்களுக்காக சமைக்கும் போது நாம பாசமா சமைப்போம் இல்லையா, அதனாலேயே குழம்புல சுவை கூடும். எந்த வேலையும் நாம விருப்பப்பட்டு செஞ்சா மட்டும்தான் அந்த வேலையோட பலன் நல்லபடியா கிடைக்கும். பிடிச்ச வேலையா இருந்தாலும் பொறுமையா, சந்தோஷமா, நிதானமா, கவனமா செஞ்சா மட்டும்தான் செய்யற வேலையில வெற்றியும் கிடைக்கும். நீங்க சொல்றது உண்மைதான் அத்தை. எங்களை மாதிரி பெரியவங்க சொல்றத கேட்டா நீங்களும் வாழ்க்கையில நல்லதா இருப்பீங்க.
தங்கச்சி, வாசம் மூக்க தொலைக்குது. இன்னும் எவ்வளோ நேரம் சமைச்சிக்கிட்டே இருக்க போற? சீக்கிரம் போடுமா, ரொம்ப பசிக்குது.
அட இருங்க அண்ணா, இன்னொரு 1/4 மணி நேரத்துல சமையல் முடிஞ்சிரும், அப்ப சாப்பாடு கொடுக்கறேன். அத்தை, உண்மையிலேயே குழம்பு வாசம் மணக்குது, எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு. சரி அத்தை, எனக்கு ஒரு சந்தேகம், இப்ப எதுக்கு உங்களுக்கு மட்டன் குழம்பு செய்யணும்னு தோணுச்சு? அப்பெல்லாம் உங்க மாமா எனக்கு மட்டன் சாப்பிடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு எவ்வளவு தூரம் ஆனாலும் பரவாயில்ல, எங்க மட்டன் கிடைக்குதோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. எனக்கு மழை காலத்துல தான் இந்த மட்டன் குழம்பு சாப்பிடணும்னு தோணும்.
அப்படியா அத்த? அப்ப மாமா உங்களை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டாரு போல. நல்லபடியாவா? என்ன தங்க மாதிரி பாத்துக்கிட்டாரு.
அப்படின்னா இப்ப நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறது இல்லையாம்மா?
உனக்கு சமையல் அறையில என்னடா வேலை? திருட்டுத்தனமா நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, குழம்பு ஆயிடுச்சான்னு பார்க்க வந்தேன்.
பாத்தியா தேவி, இவனோ இப்படிதான். மட்டன் குழம்பு நான் செய்ய ஆரம்பிச்சா போதும், அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் எப்போ எப்போ கொடுப்பாங்கன்னு காத்துக்கிட்டு இருப்பான். அந்த அளவுக்கு இவனுக்கும் மட்டன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். சீத்தம்மா சொன்னதை கேட்டு தேவி சிரிச்சுக்கிட்டு, உண்மைதானே அத்தை, இந்த வாசம்தான் பசியே கிளறுதே, யாராலையும் அமைதியா இருக்க முடியாது, சாப்பிடணும்னு தான் தோணும்.
இன்னும் எவ்வளோ நேரம் தங்கச்சி? வயிறெல்லாம் வலிக்குது, சீக்கிரம் சமைச்சு கொடுமா, பசிக்குது.
எதுக்கு எல்லாரும் இப்படி அவசரப்படுறீங்க? குழம்பு செய்யறதுக்கான நேரம் கூட கொடுக்க மாட்டீங்களா? சீத்தம்மா சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. இப்படியே கொஞ்ச நேரமும் ஆச்சு. சீத்தம்மா எல்லாருக்குமே மட்டன் குழம்ப பரிமாறினாங்க.
அம்மா, குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு. எப்படிம்மா உன்னால இப்படி சமைக்க முடியுது? இந்த மட்டன் குழம்பு வாசத்துக்கு ஊர்க்காரங்க எல்லாரும் இங்க வந்துட போறாங்க.
சரிடா, ரொம்ப புகழாத, இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணும்னா கேளு கொடுக்கறேன். அவரு சொன்னது உண்மைதான் அத்தை, உண்மையிலேயே மட்டன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கு. உங்க கைக்கு இந்த மட்டன் குழம்பு செய்யற கலை தானாவே வந்துருச்சு போல தெரியுது. எனக்கும் இந்த மழை காலத்துல இந்த மட்டன் குழம்பு அப்படியே ஞாபகத்திலேயே நின்னுடும். இனி எப்ப மழை பெஞ்சாலும் மட்டன் குழம்பு செஞ்சு கொடுங்கன்னு கேட்க போறேன்.
பாட்டி, இந்த குழம்ப மறுபடியும் பண்ணுவியா?
எதுக்குப்பா அப்படி கேக்குற?
இந்த குழம்பை என் நண்பர்களுக்கும் கொண்டு போய் கொடுக்கணும்ல பாட்டி.
சரி சரி, உன் நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வா, எல்லாருக்குமே நான் சமைச்சு கொடுக்கறேன். ஆனா மட்டன் குழம்பு சமைச்சு கொடுக்கணும்னா நீங்க எல்லாரும் படிச்சு நல்ல மார்க் எடுக்கணும்.
சரி பாட்டி, நிச்சயமா நல்ல மார்க் எடுக்கிறேன்.
அப்பதான் பக்கத்து வீட்டு தங்கம்மா அங்க வந்தா. என்ன சீத்தம்மா, குழம்பு மணம் ஊர் முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு உன் வீட்டுல நீ மட்டன் குழம்பு தான் செஞ்சிருக்கணும். உன்ன மாதிரி யாரால செய்ய முடியும்? அம்மாடி தேவி, ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு வாமா, தங்கம்மாவுக்கு கொஞ்சம் குழம்பு கொடுக்கலாம். தேவையில்லம்மா, கிண்ணம் நான் எடுத்துட்டு வந்திருக்கேனே. அது கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உங்களை மாதிரி மட்டன் குழம்பு யாராலையும் செய்ய முடியாது சீத்தம்மா. நான் மழை வர மாதிரி இருக்கும் போதே நினைச்சேன், இந்த மாதிரி நேரத்துல சீத்தம்மா கையால செஞ்சு கொடுக்குற மட்டன் குழம்பு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு. பார்த்தா உடனே அந்த மட்டன் வாசம் எங்க வீட்டு வரைக்கும் வந்துருச்சு. சீத்தம்மா அவங்க புருஷனோட போட்டோவை வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி மட்டன் குழம்பு சோறும் போட்டு வச்சாங்க. அப்பதான் ஜோரா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. என்ன அத்த, போட்டோக்கு முன்னாடி சாப்பாடு போட்டு வச்சிருக்கீங்க?
அப்போ சீத்தம்மா ரொம்ப அமைதியா, என்னவோ உங்க மாமனார் ஞாபகம் வந்துருச்சுமா, நான் மட்டன் குழம்பு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாரு. எங்க அம்மா சொல்லுவாங்க, மனுஷங்க உயிரோட இருக்கும் போதே அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும்னு. ஒரு தடவை அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள நாம எவ்வளவு கூப்பிட்டாலும் அவங்க என்னைக்குமே திரும்ப வர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
என்ன தங்கச்சிமா இது, அவனை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா அவன் மறுபடியும் வந்துட போறானா என்ன? சரி, அது எல்லாத்தையும் விடு. இந்த மட்டன் குழம்ப மறுபடியும் நீ என்னைக்கு செஞ்சு கொடுக்க போற?
அடுத்த வருஷம் சமைச்சு கொடுப்பேன்னு நினைக்கிறேன்.
என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமா, மழை காலம் வர வேண்டாமா? அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, மனுஷங்க நம்ம கூட இருக்கும் போதே அவங்கள நாம நல்லபடியா பாத்துக்கணும், அவங்க கூட நல்லபடியா பழகணும், அவங்களுக்கு விருப்பமானதை செய்யணும். ஏன்னா கூட தான் இருக்காங்களேன்னு அவங்கள நாம அலட்சியப்படுத்திட்டோம்னா நாளைக்கு அவங்க நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறமா நாம என்னதான் அழுது கூப்பிட்டாலும் சரி, அவங்க நிச்சயமா நமக்காக திரும்ப வர போறதில்லை இல்லையா?